ஒரு பெண் வந்து எங்கிட்ட வந்தாங்க அதாவது கல்யாணம் ஆகக்கூடிய பெண் அந்த பெண் வந்து என்கிட்ட கேட்குறா என்ன கேட்குறா அப்படின்னா அம்மா எங்கள் அம்மா சொல்கிறாங்க நீ புகுந்த வீட்டுக்கு போன பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் நீ கேட்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்கம்மா எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குது என்ன அப்படின்னா ஏன் என்னுடைய எனக்குன்னு ஒரு சில கனவுகள் இருக்காதா எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்காதா அந்த மாதிரி நான் வாழக்கூடாதா என்னுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட நான் வாழக்கூடாதா அப்படின்னு எனக்கு ஒரு கொஷின்ஸ் இருக்குமா சரி அப்படின்னு நான் கேட்டேன் சரிம்மா இப்போ ஏதாவது வேலைக்கு போறியானா ஆமாம் அப்படினா அப்படின்னா சரிம்மா நீ இல்லையா உன்னுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை அந்த கம்பெனியில் அப்ளை பண்ணுறியா இல்லை அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே நீ ஃபாலோ பண்ணுறியாமா மா அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணாதானம்மா எங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க இல்லைனா என்னை எப்படி அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா ஆ சரி ஓகேம்மா இப்போ அவங்க வந்து இன்னும் நிரந்தரமா வச்சிருப்பாங்களா இல்லை அவங்க எடுக்கிறதுக்கான உரிமையும் அவங்களுக்கு இருக்கானா எப்போ வேணாலும் எடுத்துருவாங்கம்மா அதெல்லாம் வந்து கேரண்டி சொல்ல முடியாதுமா அப்படின்னு சரிம் ஆனா கொஞ்சம் சம்பளம் அதாவது உங்களை எப்போ வேணாலும் எடுக்க முடியும் கொஞ்சம் சம்பளம் கொடுப்பாங்க இதுக்கே அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க கடைப்பிடிக்கணும்னு நினைக்கும் போது இப்போ ஒரு வீடு வீடுன்றது ஒரு கம்பெனி மாதிரி தான் ஒரு நிறுவனம் அதாவது உங்களுக்காகவே எல்லாம் செய்யக்கூடிய நீங்க எதுவும் செய்யலனாலும் உங்களுக்காக எல்லாம் செய்வாங்க அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் அதாவது குடும்பம் என்றது அந்த குடும்பத்துக்குள்ள நீங்க போகும்பொழுது அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன இருக்கோ அதன்படி நீங்க போங்க என்னம்மா நீங்கள் சொல்றீங்க அப்போ நாங்கள் எங்களுக்காக நீங்க எப்போ வாழறது it. சரிம்மா அதே வரேன் நான் உங்க இஷ்டத்துக்கு உங்க கம்பெனியில் போன பிறகு உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க எப்போ அப்ளை பண்ணுவீங்க அப்படின்னா நாங்கள் அவங்களுடைய நம்பிக்கையை சம்பாதிச்ச பிறகு எனக்குன்னு ஒரு ஹையர் கிரேடு வந்த பிறகு அப்போ வந்து என்னுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொடுப்பேன் அப்படி இல்லைன்னா நான் ஒரு கம்பெனியை ஆரம்பிப்பேன் அப்போ என்னுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நான் அப்ளை பண்ணுவோமா அப்படின்னா அதே மாதிரிதாம்மா ஒரு குடும்பத்துக்குள்ள நீங்க நுழைஞ்ச பிறகு அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி நீங்க கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்போ அவங்களுடைய நம்பிக்கையை நீங்க சம்பாதிப்பீங்க நீங்க சம்பாதிச்ச பிறகு நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படி அந்த குடும்பம் நடந்துக்கிட்டு போகும் அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வரையிலேயே ஒரு இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் மாமியார் ஆவீங்க உங்களுக்குன்னு ஒரு பேரம்பேத்தியங்கள் வருவாங்களோ அப்போ உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு என்னம்மா இது அநியாயமாக இருக்குது என்ன அப்படின்னா ஒரு கம்பெனின்னா கூட உங்களால் எடுத்து எடுத்துருவோம் இந்த இவங்க வந்து இந்த அப்பாயின்மெண்ட்டில் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது இவங்களை வந்து ரிசைன் பண்ண வச்சிடலாம் இல்லை உங்களை ஜாபை விட்டு வெளியே அனுப்பலாம் எல்லா உரிமையும் இருக்குது ஆனால் குடும்பம்ன்றது அப்படி கிடையாது உங்களை வெளியே அனுப்புறதுக்கான உரிமையும் கிடையாது அதே மாதிரி உங்களுக்காகவே காலம் ஃபுல்லாக அதாவது கல்யாணன்றது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்காக அந்த குடும்பம் எல்லாத்தையும் செய்யும் பொழுது கொஞ்சம் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தயவு செய்து கடைபிடிங்க கொஞ்சம் நாளைக்கு ஏன்னா நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உலகம் முன்னிடம் மயங்கும் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு அப்படி இருக்கும்போது உங்களுக்காக செய்யக்கூடிய அந்த குடும்பத்தில் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட நீ நடந்துக்கிட்டு போனீங்கன்னா இதை விட பெரிய அன்பு வேற எந்த இடத்துலையும் சம்பாதிக்க முடியாது அதனால தயவு செய்து எல்லா பெண்களுமே சரி இப்போ இருக்கிற பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா என் தான் நடந்துக்குவேன் அந்த வீட்டுக்கு போனா கூட சரி எனக்கு என்ன இஷ்டம் இருக்கோ அதுதான் நான் செய்வேன் அப்படின்னு நினைக்கிறாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்க நீங்க வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை கம்பெனையிலோ உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்ளை பண்ணப்படுதா அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க கண்டிப்பாக கிடையாது அப்படி இருக்கும்போது குடும்பத்தில் உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்ளை பண்றீங்க உங்களோட பெரியவங்களோ என்ன சொல்றாங்களோ அதன்படி கொஞ்சம் நடந்துக்கிட்டு போனீங்கன்னா குடும்பம் ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்க பிள்ளைங்களும் நீடூடி அந்த பழக்கத்தோட அதாவது அந்த பண்பாடோட வளருவாங்க நம்ம குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம சொல்றதெல்லாம் பிள்ளைங்க செய்யறதில்ல நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் அப்படியே கத்துக்குதுங்க நீங்கள் செயலில் நீங்க எதெல்லாம் பண்றீங்களோ அதெல்லாம் பிள்ளைங்க கற்றுக்கும் நீங்கள் எப்படி உங்கள் கிட்ட நடந்துக்கிட்டீங்க உங்கள் அப்பா அம்மா கிட்டே நடந்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் பிள்ளைங்களும் நாளை அதாவது ஒரு இருபது வருஷம் கழித்து உங்கள் கிட்ட அந்த அன்போட பாசத்தோட அந்த மரியாதையோட அந்த பிள்ளைங்க கற்றுக்கிட்டு வருங்க அதனால கொஞ்சம் வந்து பெற்றோர்களை வந்து மதித்து நடங்க புகுந்த வீட்டிலையும் கொஞ்சம் மதித்து நடங்க உங்கள் குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்குங்க